அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் வாழ்க்கையில் செய்வது எதுவோ, உனக்கு அருளுவது எதுவோ, அதுவே உனக்கு நன்மையானது, அதுவே உனக்கு நிலையானது, அதுவே உனக்கு ஆசீர்வாதமானது. ஆம், அருமையான தேவ பிள்ளையே, உனக்கு நன்மையானதை நிலையானதை அருளுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமா நகலத ரபோ ஷபா லகுந்து ரீமனகலத ரபோ ரியாலது ரீ மீக்கபோ ரபல ஹந்தன ஹோது நீமானகலதலபோ தீமா நகுந்தல ஹோதன மாக்கப ரபலக தெரிகலதன மோஷப லகுந்தனமோ தியாலது நீ மீக்கபோ ரபல ஹந்து நீமானகத ரிகாலத ரபோ ஷப லகுந்தனமோ தியாலத லபோ கமான ஹந்து நீமி நீமான கோலதலபோ ரீமீக்கபோ ரப லகந்த நீகா லகுது ரிகாலதலபோ ரீமன ஹோலதலபோ கபார பால ஹந்தனமோ அவுடுலு துரியாக்கபோ ரபால ஹந்தனமோ தீகமா நபோ ரபிலி தீரி ஹலத ரபோ ரீமா கபோ ரபல ஹந்து நீமன ஹாலதலபோ ரீமன ஹீதி ரிஹந்தன ஹோது நீமன துரிப கபோ ரபல ஹந்தனமோ தியாந்தன ஹாது நீமா கபோ ரபலகதலபோ ரிஹாலது ரீமா கபரகலதரபோ தீமி நீமன காலதல ஹந்து நீமனகதலபோ. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் என்னிடத்திலிருந்தே இறங்கி வருகிறதா இருக்கிறதே. நீமனகலதரபோ, என்னிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமை நிழலும் இல்லையே. நீ மாக்கபோ ரபல ஹந்து நீமனகதலபோ, நான் பட்சபாதம் உள்ள தேவன் அல்லவே. நீமனகலதலபோ ஷமானஹந்தலபோ தியாலதலபோ கபரகலதலபோ, நான் என்று மாறாத தேவனாயிருக்கிறேனே. நீமனகாலதல ஹந்து நீமனகதலபோ, உனக்கு நன்மையே செய்கிற தேவனாயிருக்கிறேனே. நீ மாக்கபோ ரபல ஹந்தனமோ, என்னுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு என்னிடத்தில் அன்பு கூறுகிற உனக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. ரீ மீனி தீரி கபா ரபல ஹந்து நீ மனகதலபோ நீ மானகாலதலபோ ஷமான ஹந்தனமோ, நான் உன் வாழ்க்கையில் அதினதின் காலத்தில் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்கிற தேவனாயிருக்கிறேனே. நீ கபார கலதரபோ ரீமி நீம நகலதலபோ, நான் உனக்கு ஒருபோதும் தீங்கு செய்கிற தேவன் அல்லவே. நீ கபாரகலதரபோ, என்னுடைய ஆசீர்வாதமே உனக்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வருமே. நீக்கமானகலதரபோ, நான் வேதனை இல்லாத ஆசீர்வாதத்தை உனக்கு அருளுகிற தேவனாயிருக்கிறேனே. நீக்கமானகலதரபோ ஷபா லகுந்து நீ மனகதலபோ ரீமி நீகலகதரபோ, உன்னுடைய நன்மையை ஆசீர்வாதத்தை நீ என்னிடத்திலே எதிர்பார்ப்பாயாக, என் மீதே விசுவாசமாயிருப்பாயாக. நீ விசுவாசித்தால் என்னுடைய மகிமையை நீ காண்பாய். நீ மனகலதரபோ ஷமானகதலபோ, நிலையான நகரம் உனக்கு இங்கே இல்லையே. நான் உனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நிலையான நகரமாகிய நன்மையான நகரமாகிய என்னுடைய ராஜ்யத்தின் மீதே நீ வாஞ்சையாய் விசுவாசமாயிருப்பாயாக.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு நன்மையானதை அருளுகிற தேவன், உனக்கு நிலையானதை அருளுகிற தேவன். அவருடைய ஆசீர்வாதமே உனக்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும். அதில் எந்த வேதனையும் இல்லை. நம் தேவன் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. அவர் உன் வாழ்க்கையில் செய்வது எதுவோ, அவர் உனக்கு அருளுவது அருளுவது எதுவோ அதுவே உனக்கு நன்மையானது, அதுவே உனக்கு நிலையானது. தேவனுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு அவரிடத்தில் அன்பு கூறுகிற உனக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடந்து கொண்டிருக்கிறது. அவர் உன் வாழ்க்கையில் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தேவன், உனக்கு ஒருபோதும் தீங்கு செய்யாத தேவன், நன்மையே உனக்கு செய்கிற தேவன். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் அவரிடத்திலிருந்தே இறங்கி வருகிறது. நம் தேவனிடத்தில் எந்த மாறுதலும் எந்த வேற்றுமை நிழலும் இல்லையே. உனக்கு உன் நன்மையை உன் ஆசீர்வாதத்தை நீ தேவனிடத்திலே எதிர்பார்ப்பாயாக. மனுஷனிடத்தில் ஒருபோதும் உன் நன்மையை எதிர்பாராமல் தேவனிடத்தில் எதிர்பார்ப்பாயாக. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் தேவன் மீதே நீ நம்பிக்கையாயிருப்பாயாக, தேவன் மீதே விசுவாசமாயிருப்பாயாக. அவரே உன்னை நிறைவான ஆசீர்வாதத்தினால நிறைவான நன்மையினால உன்னை நிரப்புகிற தேவன். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை நிச்சயமாகவே நீ காண்பாய். நிலையான நகரம் உனக்கு இங்கே இல்லையே. தேவன் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த நிலையான நன்மையான நகரமாகிய தேவ ராஜ்யத்தின் மீதே வாஞ்சையோடு விசுவாசத்தோடு தேவனை சந்திக்க ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையானதை அருளுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீர் செய்வது எதுவோ அதுவே உம்முடைய பிள்ளைகளுக்கு நிலையானதாய் நன்மையானதாய் இருக்கிறதே. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நிலையான நன்மையான நகரமாகிய பரலோக ராஜ்யத்தை ஆயத்தம் பண்ணி உம்முடைய பிள்ளைகளை தகப்பனை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. தியாலத ரபோ ஷமான ஹந்து ரீம நகாலத லபோக்கத நீம நகாலத லபோ ரியாந்து ரீம நகோலத ரீமாக்கபோ ரபலகாந்து நீம நகாலத லபோ தீம நப ரகந்த ரகோதோ ரீமானது ரீபா ரபா ஷகலகதலபோ தியாலத லபோ ஷபாரகல துரீகபோ ரபால ஹந்து நீம நகலத ரபோ தியாலத லபோ ஷபார ஹந்து ரீமி நிகாலகதலபோ தியாலத லபோ ஷபால ஹுந்து ரீம நகாலத லபோ தீமேகபோ ரபல கோலுது ரியாலத ரபோ ஷபால ஹந்து நீ மனகதலபோ.
ಔಡಲದು ರಿಯಾಲದು ರಿಮೀಕಬೋ ರಬಲದು ರಿಗಾಲದ ರಬೋ ಶಬಲಗುಂದಲಬೋ ದೀಕಮಾನಗಲದ ರಬೋ ಕಬ ರಬಲಗದ ರೀಗಲದ ರಬೋ ಶಬಲಗದಲಬೋ ದೀವನಬಾರಗಂದರ ಹೋದು ರಿಮನಗದು ರಿಷಬ ಕಬರಗಲದರಬ ದೀಮನಗುಂದಲ ಗದರಿ ಹಾಲದ ರಬೋ ಕಬ ರಬಲಗದು ರಿಹಾಲದಲಬೋ ದಿಯಾಲದಲಬೋ ಶಮನಗುಂದು ರೀಮನ ಗೋಲದ ರಿಯಾಕಬ ರಬಲಗದರಬೋ ದೀಮಿ ನೀಮನ ಗಾಲದ ರಿಹಾಂತು ರಿಮನಗದಲಬೋ ದರ ಮಾನಗದಲಬೋ ದೀಮನ ಬೋರಗಲದ ರಿಯಾಶಕ ಬಲಗುದು ರಿಗಲದು ರಿಯಾಂತು ರೀಮನ ಗಾಲದಲಬೋ ದೀಮನ ಅದರಬ ಕಬರಗುಲು ದುರಿಗಲದ ರಬೋ ಶಬಲಗುಂತು ನೀಮನಗುಲು ದುರಿಯಾಲದಲಬೋ ರಿಹಾಂದರ ಮೋಖಬಾನಗದರಬೋ. ஆம் தகப்பனே, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் உம்மிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. உம்மிடத்தில் யாதொரு வேறுதலும் யாதொரு மாற்றும் யாதொரு வேற்றுமையின் நிழலும் யாதொரு மாறுதலும் இல்லையே. நீர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்லவே. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு தீங்கு செய்கிற தேவன் அல்லவே. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அருளுவது எதுவோ அதுவே நன்மையானதாய் நிலையானதாய் இருக்கிறது. உம்முடைய ஆசீர்வாதமே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வருமே. உம்முடைய ஆசீர்வாதத்தில் எந்த வேதனையும் இல்லையே. ரீகபாரகலூது ரமகபரகலதரபோ தீவனகாலதுரிஹந்தரபோ. உம்முடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு உம்மிடத்தில் அன்பு கூறுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடந்து கொண்டிருக்கிறது. ரீமி நீபரகாலதரபோ தீமாக்கபரகலதரபோ. நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் நன்மையாய் செய்கிற தேவனாய் இருக்கிறீரே. ரீகபாரகலதரபோ. நன்மையானதை ஆசீர்வாதத்தை உம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிற பிள்ளைகளாய் உம்மீதே விசுவாசமாய் இருக்கிறவர்களாய் ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராகப்பா. ரீகமானகலதரபோ ஷபால ஹந்துரி மனகதலபோ. இஸ்ரவேல் ஜனங்களைப் போல உமக்கு விரோதமாக முறுமுறுத்து தங்களுடைய நன்மையை தங்களுடைய ஆசீர்வாதங்களை தங்களுடைய நாவினால தங்களுடைய நாவின் வார்த்தைகளினால தங்களுடைய அவிசுவாசத்தினால இழந்து போகாதபடிக்கு ரீகமானகலதரபோ ஷபால ஹந்துரி மனகது ரிகாலதலபோ தீக்கமானகலதரபோ ஷலிஹாந்து ரிமனகதலபோ தீமி நீக்கபரகலது ரிகந்து ரீமனகலதரபோ தீமாக்கபோ ரபலகத லிகந்து ரிமனகதலபோ ரீமனகலதரபோ ஷபலகதரபோ ரீகமனகதலபோ துரிகந்து ரீமனகலதரபோ ஷிமியாக்கமனகதரபோ. எல்லாவற்றிலும் அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிற பிள்ளைகளாய் உம்மை துதிக்கிற நாவுகளாய் ஹல்லேலூயா உம்மை விசுவாசத்தோடு காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. உம்மை விசுவாசிக்கும் போது அப்பா தகப்பனை உம்முடைய மகிமையை காண்பார்களே. ரீக மானகத ரிகாலதரபோ. ஆம் தகப்பனை, உம்மைது விசுவாசத்தோடு கூட நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நிலையான நகரமாகி அந்த ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ள தகுதி உள்ளவர்களாய் உம்மை சந்திக்க விசுவாசத்தோடு கூட ஆயத்தத்தோடு காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. என் தேவன் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. சகல விதமான பிசாசின் தந்திரங்களும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் நியமித்திருக்கிற நன்மைகளை ஆசீர்வாதங்களை இழக்கச் செய்கிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் ரீகமான கலதரபோ ஷப லகுத்து ரீம நகலதரபோ ரீமாக்கபோ ரபல ஹந்து நீம நகலதலபோ தியாலது ரீமா கபரகலதரபோ திகந்து ரீம நகலதரபோ ரீமா கபரகலதரபோ ரீஷமா கபரகலதரபோ திகந்து ரீம நகதலபோ நீமா கமன ஹோல துன்னி மக்கனி ஹந்தனமோ ரீகமான கதலபோ. சகலமும் இப்பொழுது முறியடிக்கப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். சத்ருவானன் வெட்கப்பட்டு போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். அவனுடைய திட்டங்கள் எல்லா தந்திரங்களும் கிரியைகளும் உம்மாலே அழிக்கப்பட்ட தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறப்பா. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தை கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களை என் தேவன் ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. சகல விதமான பாதிப்புகள் இருந்து உம்முடைய பிள்ளைகள் நன்மையானதை காண என் தேவன் கிருபை பாராட்டுங்கப்பா. இந்த தீங்குகள் அத்தனையும் தகப்பனே உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை தகப்பனே ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. ஒவ்வொரு ஆத்மாக்களும் உணரட்டும் அப்பா. உணர்வில்லாத இருதயங்கள் உம்மாலே உணர்வடையட்டும். குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படட்டும். உம்மிதே விசுவாசத்தோடு கூட தகப்பனே உம்முடைய வருகை தகப்பனே அது சீக்கிரம் என்பதை விசுவாசித்து தகப்பனே நிலையான நகரம் எங்கே இல்லை என்பதை, இந்த உலகம் நிலையானது இல்லை என்பதை உணர்ந்து ராஜா நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நிலையான நன்மையான பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்க தகுதி உள்ளவர்களாய் உம்மை சந்திக்க ஆயத்தத்தோடு ஒவ்வொரு தேசங்களும் ஆத்துமாக்களும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுங்க. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகரும் ஆகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.